தனிநபர் நடிப்பு. தனிநபர் நடிப்பில் நான் இன்று மூணு வே மூன்று வேடங்களாக நடிக்கின்றேன். பாட்டி, அம்மா, மகள். எலே பேத்தி, எங்கடி போன? சீக்கிரம் வாடி. பேர் வேற ஒன்று வச்சுக்கிறாளுங்க, வாயில நுழையாத பேர். கேட்டா பேஷனு டஜனுன்றாளுங்க. ஏன் பாட்டி இப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க? நம்ம லக்ஷ்மி கண்ணு போட்டிருக்குடி, அதனாலதான் கூப்பிட்டேன். ஏ லக்ஷ்மி கண்ணு போட்டிருக்கா, ஜாலி. சரி பாட்டி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். அண்ணா ஒரு கவர் போட்டாங்கண்ணா. என்னடி சாப்பிட்ற? ஸ்நாக்ஸ் பாட்டி. ஸ்நாக்ஸா? ஸ்நாக்ஸ்னு ஒரு தீனி இருக்கா? இல்லை பாட்டி, தீனிக்கு பேர் தான் ஸ்நாக்ஸு. சரி அது இருக்கட்டும், இந்த கவரை மாட்டிக்கிட்ட போட்டுறாம பத்திரமா எடுத்துட்டு போய் வை. சரி பாட்டி. அம்மா நான் சந்தைக்கு போயிட்டு வரேம்மா. போகும்போது ஒரு கட்டுப்பை எடுத்துட்டு போம்மா. இல்லைம்மா, நான் அங்கே போய் கவர்லேயே வாங்கிக்கிறேன். என்ன இந்த மாடு அதுக்குள்ளே படுத்திருக்கு? என்ன இன்னும் இந்த மாடு படுத்துட்டே இருக்கு? ஐயோ கவரு! என்ன இந்த மாடு கவர் சாப்பிட்டு ஐயோ இறந்து போயிடுச்சு. என்ன பாட்டி சொல்றீங்க? லட்சுமி இறந்து போயிடுச்சா? ஐயோ இந்த மாடு நம்மளால தான் இறந்துருச்சு போலவே. இதெல்லாம் முன்ன போய் எரிக்கணும். என்னம்மா பண்றீங்க? இதெல்லாம் எரிக்கவே கூடாது. எரிச்சா நம்மளோட ஓசோன் படலத்துல இருந்து ஓட்டை விழுந்து நம்மளுக்கு வெப்பம் அதிகமா கிடைக்கும். இதை நம்ம கீழேயும் தூக்கி போடக்கூடாது, எரிக்கவும் கூடாது, தண்ணியிலையும் போட்டக்கூடாது. கீழே தூக்கி போட்டா மாடுங்க இது மாதிரி வாயில்லா ஜீவன்கள்லாம் சாப்பிட்டு இறந்துருது. அதுவும் இல்லாம மண் வளமே கெடுது. இது மாதிரி எரிச்சா ஓசோன் படலத்துல ஓட்டை விழுந்து நம்மளுக்கு அதிகமான வெப்பம் கிடைக்குது. தண்ணியில தூக்கி போட்டா அதுல வா வாழ்ற மீன்கள்லாம் இறந்து போயிடும். அதனால நம்ம கீழேயும் தூக்கி போடக்கூடாது, எரிக்கவும் கூடாது, தண்ணியிலையும் போடக்கூடாது. அதனால தான் எங்கள் டீச்சர் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி கவரு இது மாதிரி காய்கறிகள்லாம் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனியாக பிரித்து போடணுமா. அது வந்து மக்கும் குப்பையெல்லாம் உரங்கள்லாம் பயன்படுத்திப்பாங்க, மக்காத குப்பையெல்லாம் மறுசுழற்சி செஞ்சு பயன்படுத்திப்பாங்க.
மக்கும் குப்பை மறுபடியும்.
காட்சி இரண்டு, ம மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். ஏய், இந்த ஜூ தூரி எவ்வளோ ஜாலியாக இருக்கு. இந்த மரத்தோட ஜில்லுன்னு காற்று, இந்த பறவைங்களோட சத்தம்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கு. ஐயோ, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி பாட்டி, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், பாய். அம்மா, ஸ்கூலுக்கு போயிட்டு வரேம்மா. ஐயோ, போனதுமே வேற டீச்சருக்கு டெஸ்ட் எழுது நோட் எடும்பாங்க. இதெல்லாம் யார் தான் கண்டுபிடிச்சாங்களோ? ச்சே, நல்ல வேளை டெஸ்ட்டுக்கு படிச்சாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஐயோ, எங்க இங்க இருந்த மரத்தை காணோம், தூரிய காணோம். பாட்டி எங்க பாட்டி இங்க இருந்த மரத்தையும் காணோம் தூரியும் காணோம்? நான் சொல்ல சொல்ல கேட்காம உங்க அம்மா தான் அஹ், காசு தேவைப்படுதுன்னு சொல்லி ஆளுங்கெல்லாம் வர வச்சு வெட்டிட்டாங்க. அம்மா, எனக்கு தூரி வேணுமா, எனக்கு- நான் எனக்கு மரம் வேணும். எல்லாருமே சொல்றாங்க, டீச்சர்லாம் சொல்றாங்க, மரம் வச்சாதான் நம்மளுக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னன்னா இப்படி வெட்டி வச்சிருக்கீங்களே, நம்மளால சாப்பிட முடியாம நாலு நாள் இருக்க முடியும், தண்ணி குடிக்காம ரெண்டு நாள் இருக்க முடியும். அதனால நம்மளால மூச்சு விடாம ரெண்டு நிமிஷம் கூட இருக்க முடியாதுமா. நம்மளோட ஆக்சிஜன் காற்றே இந்த மரத்துல தாம்மா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம மரம் இல்லைன்னா மழையே பெய்யாதுமா. சரிம்மா, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாம சுற்றுச்சூழல் ப வி- சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு முக்கிய ஆதாரமே இந்த மரம் தான்மா. சரிம்மா, இன்னைக்கே நான் ஒரு மரத்தை வைக்கிறேன். நன்றி.